அன்பு நேயர்களே வணக்கம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. வாழ்க வளமுடன். இன்றைய பதிவில் நம்ம மகர ராசிக்காரர்கள், அதாவது சனிப்பெயர்ச்சி முடிந்து சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து முயற்சிகளில் மிகப்பெரிய வெற்றியை அளிக்கக்கூடிய இந்த சமயத்தில் கோடிகளை அள்ளி குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மிக துல்லியமான மிக சரியான நேரம். அதாவது தடைப்பட்டிருந்த காரியங்கள் எல்லாம் அந்த தடைகள்லாம் நீங்கி அந்த தொழிலில் நல்ல வெற்றி, புதிய முயற்சியில் நல்ல வெற்றி கிடைப்பதற்கு, அதாவது எந்த ஒரு தொழிலோ அல்லது ஏதாவது ஒரு புதிய விஷயங்கள் செய்கிறதா இருந்தால் நம்ம நாள் நேரமெல்லாம் பார்ப்போம் இல்லையா? அதுபோல் அந்த புதிய முயற்சிகள் தொடங்குவதற்கு ஒரு மிக சரியான நேரம். அதே போல் புதிய கணக்கு துவங்குவதற்கு மிக துல்லியமான நேரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்கவிருக்கிறோம். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மகர ராசிக்காரர்களுடைய ராசிநாதன் சனி பகவான் ஏழரை சனியை விட்டு முழுவதுமாக நீங்கி உங்களுடைய முயற்சி ஸ்தானமான உபஜயஸ்தானம், அதாவது ஜெயம் என்றாலே வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், அந்த இடத்துல உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல அமர்ந்து உங்களுக்கு சகல விதமான நன்மைகளையும் செய்யக்கூடிய அற்புதமான நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு புதிய முயற்சி, புதிய தொழில், புதிய கணக்கு துவங்குவதற்கு இந்த நான் சொல்கிற நாள் அந்த நேரத்தில் நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிங்கன்னா நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியும் கோடிகளை அள்ளி குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பும் நிச்சயமாக ஏற்படும். புதியதாக ஒரு வீடு வாங்குவதோ அல்லது தொழில் செய்வதற்கோ அல்லது நிலம் வாங்குவதற்கு அல்லது புதிய முயற்சிகள் அல்லது கல்வி, இது போன்ற எந்த ஒரு விஷயங்கள், அதாவது புதிய ஒப்பந்தங்கள், இது போன்ற புதிய முயற்சி, புதிய கணக்கு துவங்குவதற்கு இந்த ஒரு சரியான நேரத்தை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா நிச்சயமாக அதில் மிகப்பெரிய அளவில் வெற்றியும் நன்மையும் நல்ல பண வரவு என்பது நிச்சயமாக உண்டாகும். அந்த நாள் அந்த நேரம் எது என்பதை இப்பொழுது பார்க்கலாம். வரக்கூடிய மார்ச் மாதம் 31 மற்றும் ஏப்ரல் 1, 2 இந்த தேதிகளில் இருக்கக்கூடிய அந்த சரியான நேரத்தை நான் சொல்கிறேன். அந்த நேரத்தில் உங்களுக்கு எது உகந்த நேரமோ அந்த நாள் அந்த நேரத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து உங்களுடைய புதிய முயற்சி, புதிய கணக்கை நீங்கள் இந்த நேரத்தில் தொடங்கும்போது மகர ராசிக்காரர்கள் சிகரம் தொடக்கூடிய ஒரு அற்புதமான வளர்ச்சியும் உயரத்தையும் எட்டக்கூடிய அற்புதமான நேரம், அதாவது தொட்டது துலங்கக்கூடிய மிக மிக அற்புதமான நேரம். அது என்னென்ன நேரம் அப்படின்றது ஒவ்வொரு நாளுக்கும் என்னென்ன நேரம் என்பதை இப்போது பார்க்கலாம். வருகின்ற திங்கட்கிழமை மார்ச் மாதம் 31ஆம் தேதி 31/3/2025 அன்றைய திதி, அதாவது காலை 9 மணி வரை தூதியை திதி, அதன் பிறகு திருதியை திதி.
இந்த திங்கட்கிழமை அன்று ஒரு சுப முகூர்த்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணி முதல் 7 மணி வரை. அந்த நேரத்தில் மீன லக்னம், துவிதியை திதி, அஸ்வினி நட்சத்திரம். அதாவது நட்சத்திரங்களில் முதல் நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், மிக சிறப்பான நட்சத்திரம். இந்த நேரத்தில் நீங்கள் புதிய தொழில், புதிய முயற்சி, புதிய கணக்கு துவங்குவதற்கு மிக சிறப்பான ஒரு அற்புதமான நேரம் எப்படின்னு சொல்லலாம். அதாவது மீன லக்னம், மீன லக்னத்தில் குரு வீடு, அதாவது மீனராசி அப்படின்றது குருவினுடைய வீடு. இந்த குருவினுடைய வீட்டில் 6 கிரக சேர்க்கை. அந்த மீன லக்னத்திலேயே 6 கிரக சேர்க்கை: சூரியன், சனி, புதன், சுக்கிரன், ராகு, நெப்டியூன். இந்த மீன லக்னத்தில் லக்னாதிபதி, மீன லக்னத்தினுடைய லக்னாதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் 3ஆம் வீட்டில், அதாவது ரிஷப ராசியில் குரு பகவான் இருக்கார். மீன லக்னத்திற்கு அதாவது 3ஆம் வீட்டில் குரு இருப்பது என்பது மிக சிறப்பான ஒரு நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் தொடங்குகிற அனைத்து காரியங்களுமே உங்களுக்கு மிக சிறப்பான வெற்றியை பெற்றுத்தரும். 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம் சுத்தமாக இருக்கணும். தொழில் ஸ்தானத்தில் சுத்தமாக இருக்குது. சுகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், சுகஸ்தானத்தில் அதாவது 4ஆம் வீட்டில், மீன லக்னத்திலிருந்து 4ஆம் வீட்டான மிதுன ராசியில் செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் யார்? மீன லக்னத்துக்கு பாக்கியாதிபதி மற்றும் தனாதிபதி. இந்த செவ்வாய் பகவான் அந்த சுகஸ்தானமான 4ஆம் இடத்துல இருக்கிறதுன்றது ரொம்பவே சிறப்பானது. எனவே புதிய தொழில், புதிய முயற்சி, புதிய கணக்கு துவங்குவதற்கு 31ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணி வரை மீன லக்ன நேரத்தில் செய்கிறது ரொம்பவே சிறப்பு. அடுத்த சிறப்பான நேரம் அப்படின்னு பார்த்தா அதே 31ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. இந்த நேரத்தில் திருதியை திதி, அதாவது காலை 9 மணிக்கே திங்கட்கிழமை அன்று திருதியை திதி ஆரம்பித்து விடுது. இந்த திருதியை திதி என்பது மிக சிறப்பான, அதாவது வளர்பிறை திருதியை திதி என்பது வெற்றியை அள்ளித்தரக்கூடிய மிக மிக ஒரு சிறப்பான திதி. திங்கட்கிழமை அன்று இந்த ரிஷப லக்னத்தை தேர்வு செய்யும்போது, அதாவது காலை 9:30 மணிலேருந்து 10:30 மணிக்குள்ளே ரிஷப லக்னத்தில் குரு இருக்கார். குரு ரிஷப லக்னத்துக்கு அஷ்டமாதிபதி. அஷ்டமாதிபதியாக இருந்தாலும், லக்னத்திலே இருந்தாலும் அவர் ஒரு சுபகிரகம், அதனால் சிறப்பு தான். அடுத்ததாக தனஸ்தானத்தில் விரையாதிபதி. தனஸ்தானம் என்ன? ரிஷப லக்னத்துக்கு 2ஆம் இடமான தனஸ்தானத்தில் விரையாதிபதியான செவ்வாய் பகவான், அதாவது 12ஆம் அதிபதி செவ்வாய் பகவான் இருக்கிறாரு. இருந்தாலும் செலவு அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற நல்ல வருமானம் உண்டு. இந்த நேரத்தில் நீங்கள் புதிய கணக்கு, புதிய தொழில் தொடங்கும் போது நிச்சயமாக நல்ல வீடு மனை வாங்குகிற அமைப்பும் நல்ல லாபமும் உண்டாகும். சனி பகவானை பார்த்தா ரிஷப லக்னத்துக்கு தொழில் ஸ்தானாதிபதி யார்? சனி பகவான். அந்த தொழில் ஸ்தானாதிபதி 10ஆம் இடத்திற்கு உன் அதிபதி இப்போ லாபஸ்தானத்தில் இருக்கார். இதுவும் ஒரு சிறப்பான அமைப்பு. தொழிலில் நல்ல லாபம் என்பது நிச்சயம் உண்டாகும். சுகஸ்தானாதிபதி சூரிய பகவானும் லாபஸ்தானத்தில், அதே போல் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியான புத பகவான் அவரும் லாபஸ்தானத்தில் இருக்கார். நல்ல சொத்து சேர்க்கிற அமைப்பு, வீடு மனை யோகம், குழந்தைகளில் நல்ல குழந்தைகளுடைய கல்வி, உயர்கல்வி, குழந்தைகள் வழியில் நல்ல முன்னேற்றம் என்பது நிச்சயமாக உண்டாகும். சுக்கிரனும் லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்பவே சிறப்பான அமைப்பு. ராகு பகவான் குரு வீட்டில், அதாவது லாபஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்கிறது ரொம்பவே சிறப்பு. மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நேரம். அதாவது லாபஸ்தானத்தில் அத்தனை கிரகங்களும் இணைந்து இருக்கக்கூடிய, 6 கிரகங்களும் இணைந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள், அற்புதமான நேரம் இந்த ரிஷப லக்ன நேரம். அடுத்த சிறப்பான நாள் அப்படின்னு பார்த்தா 1ஆம் தேதி ஏப்ரல் மாதம் முதல் தேதி அன்றைய தினம் தொழில் துவங்க வேண்டும் என்று நினைப்பவர்கள் சூரிய உதயத்திற்கு முன்பாக வரக்கூடிய அந்த ஒரு பிரம்ம முகூர்த்த நேரமான காலை 5 மணிலேருந்து 5:42 மணிக்குள்ளே நீங்கள் புதிய தொழில், புதிய கணக்கு, புதிய முயற்சி இதெல்லாம் துவங்குனீங்கன்னா இந்த நாளில் சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் அன்றைய தினம் கரி நாள், அதுக்கப்புறம் தன்ய நாள். சூரிய உதயத்திற்கு பிறகு தான் தன்ய நாள். செவ்வாய்க்கிழமையாக இருந்தாலும் இதுவும் சிறப்பான நாள் தான். நான் சொன்ன அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் தொழில் துவங்க, புதிய கணக்கு துவங்கிறதுக்கு ரொம்பவே சிறப்பான நாள். ஏன்னா 5:42 மணி வரைக்கும் திருதியை திதி தான் இருக்குது, வளர்பிறை திருதியை திதி. அதன் பிறகு தான் சதுர்த்தி திதி ஆரம்பித்துவிடும். பரணி நட்சத்திரமாக இருந்தாலும் இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்ற இந்த 5 மணிலேருந்து 5:42க்குள்ளாக உங்களுடைய முயற்சிகள் மிக சிறப்பான வெற்றியை தரக்கூடிய ஒரு மிக மிக அற்புதமான நேரம். இந்த நாளும் மீன லக்னம் தான். புதிய தொழில், புதிய கணக்கு துவங்குவதற்கு மிக சிறப்பான நாள் மற்றும் நேரம். அதாவது செவ்வாய்க்கிழமை 1ஆம் தேதி அன்று காலை 5 மணிலேருந்து 5:42 மணி வரை. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா மீன லக்னத்திலேயே அந்த 6 கிரகமும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. தனஸ்தானத்தில் சந்திர பகவான், லக்னாதிபதி மீன லக்னாதிபதி 3ஆம் இடமான ஜெயஸ்தானத்தில் இருப்பது மற்றும் சுகஸ்தானத்தில் யோகாதிபதி செவ்வாய் பகவான் இருப்பது, 10ஆம் இடமும் இந்த நாளில் சுத்தமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால் இந்த ஏப்ரல் 1ஆம் தேதி அன்றைய தினமும் காலை 5 மணிலேருந்து 5:42 வரைக்கும் இருக்கக்கூடிய நேரம் என்பது ரொம்பவே சிறப்பான நேரம். அடுத்ததாக ஏப்ரல் 2ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நாளும் ரொம்பவே சிறப்பான நாள். ஏன்னா பஞ்சமி திதி மிக மிக ஒரு அற்புதமான திதி, மிக சிறப்பான திதி. தொழில் துவங்குவதற்கு மிக சிறப்பான மிக ஒரு ஒரு நல்ல திதி அப்படின்னு சொன்னாலே இந்த பஞ்சமி திதியை சொல்லலாம். இந்த நாளில், அதாவது ஏப்ரல் 2ஆம் தேதி புதன்கிழமை பஞ்சமி திதியுடன் கூடிய 9 மணியிலிருந்து காலை 10 மணி வரை ஒரு மிக சிறப்பான நேரம். அதாவது ரோகிணி நட்சத்திர சந்திர பகவான் அன்றைய தினம் புதன்கிழமை அன்று காலை 8:49 மணிக்கே வந்துடுவார். அதனால் புதன்கிழமை அன்றைய தினம் காலை 9 மணி முதல் 10 மணி வரை அந்த ரிஷப லக்னத்துடன் கூடிய நேரம் என்பது ரொம்ப சிறப்பான நேரம். சந்திரன் உச்சமடையக்கூடிய ராசி ரிஷப ராசி. அந்த ரோகிணி நட்சத்திரத்தில் உச்சமடையக்கூடிய இந்த நேரத்தில் தொழில் துவங்குறது என்பது ரொம்பவே சிறப்பு. குரு சந்திர யோகத்துடன் கூடிய இந்த நாள், அதாவது 2ஆம் தேதி ஏப்ரல் 2ஆம் தேதி காலை 9 மணி முதல் 10 மணி வரை குரு சந்திர யோகம் கூடிய இந்த ரிஷப லக்ன நேரமும் ரொம்ப சிறப்பான நேரம். தொழில் ஸ்தானாதிபதியான சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது. சுகஸ்தானாதிபதி சூரிய பகவானும் லாபஸ்தானத்தில், தனாஸ்தானாதிபதி புதன் பகவான் அவரும் லாபஸ்தானத்தில், லக்னாதிபதியும் லாபஸ்தானத்தில் இருக்கிறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான நாள் மற்றும் நேரம். இந்த நேரத்தில் நான் சொன்ன இந்த 3 நாட்களிலும் வரக்கூடிய நேரங்களில் உங்களுக்கு சிறப்பான நேரம் எது அப்படின்றத நீங்கள் தேர்ந்தெடுத்து அந்த நேரத்தில் பூஜை செய்து, பூஜையில் பஞ்சாங்கத்தை வைத்து அந்த நீங்கள் தேர்ந்தெடுக்கிற நாளுக்குண்டான பஞ்சாங்கத்தை வாசித்து அதன் பிறகு உங்களுடைய புதிய முயற்சி, புதிய கணக்கு, புதிய தொழில் துவங்க ஆரம்பிக்கிறது என்பது மிக சிறப்பான அற்புதமான பலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக அமையும். அன்பு நேயர்களே, பயனுள்ள இந்த பதிவை மற்றவர்களும் கேட்டு பயனடையும் வகையில் அனைவருக்குமே இந்த பதிவினை ஷேர் செய்து, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.